ஆலங்குளம் வர ஃப்ரெண்டை பார்க்க போனோம். அத்தியூத்து போகிற வழியில் மழை வந்துருச்சு. சரி அப்படின்னு பையன் ராஜு டீ ஸ்டாலில் ஒரு டீ குடிச்சிட்டு போவோம்ட்டு நானும் இந்து உள்ளே வந்தோம். உள்ளே வந்து பார்த்தா முட்டை பப்ஸு விடுவோமா நாங்கள்? பார்த்த உடனே பிடிச்சி போச்சு. அண்ணே ரெண்டு முட்டை பப்ஸு அப்படின்னோடனே அண்ணன் நீட்டாக எடுத்து ரெண்டு தட்டில் எடுத்து கொடுத்தாங்க. அருமையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு அண்ணம் வச்சு நவுத்தியாச்சு. நமக்கு ஒரு முட்டை பப்ஸு ரெண்டு வாய்க்கு தான் இருந்துச்சு. அருமையான முட்டை பப்ஸு சுட சுட இருந்துச்சு. சாப்பிட சாப்பிட இன்னும் ரெண்டு சாப்பிட்லாம்னு தோணுச்சு. அதுக்குள்ளே மழை நின்றுச்சு, நமக்கு லேட் ஆயிடுச்சு. நம்ம இன்னும் தூரம் போகணும்ன்ட்டு சங்கரன்கோவில் வர வர வேண்டியது இருக்குது. அப்படினால கொஞ்சம் ஈவினிங் டைம் போனதுனால டக்குன்னு வந்துட்டோம். இல்லாட்டா கூட ரெண்டு முட்டை பப்ஸு சாப்பிட்டு தான் வந்திருக்கலாம். மழை நல்லா சாரல் கட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் முட்டை பப்ஸ் சொல்லக்கூடாதுங்க, வேறு லெவல் நொறுக்கி விட்டுருச்சு. ராஜு டீ ஸ்டால் அந்த எங்கன்னா சங்கரன்கோவில் போகிற வழியில் இருக்குது. டீயும் அண்ணன் அருமையாக போட்டிருந்தாரு. முட்டை பப்ஸை சாப்பிட்டுட்டு சைடிஸ் ஒன்று சாப்பிடாம இருக்கலாமான்ட்டு தலைக்கு மேலே ஒரு இது தொங்கியாக இருந்துச்சு. என்னதுன்னு பார்த்தா கேக்கு. எடுத்து ஆளுக்கு பாதி, நான் கொஞ்சம் இந்து கொஞ்சம் நல்லா வச்சு மாட்டியாச்சு. மாட்டு மாட்டுன்னு மாட்டியாச்சு. நல்லா அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே நல்லா அருமையாக போ வச்சுருந்தாங்க. எல்லாமே நீட் அண்ட் ஸ்வீட்டாக இருந்துச்சு. வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஏ வணக்கம் யா, வணக்கம்.